பாலக்காடு மாவட்டம் மன்னார்காடு வனப்பகுதியில் சிறுவாணி அணை உள்ளது. 50 அடி உயரம் கொண்ட இந்த அணை மூலம் கோவை மாநகராட்சி மக்களின் குடிநீர் தேவை பூர்த்தியாகிறது. அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் போதிய அளவு மழை பெய்யாததால் அணையின் நீர்மட்டம் வேகமாக குறைந்தது. இந்த அணையிலிருந்து தினமும் 10 கோடி லிட்டர் தண்ணீர் எடுக்க முடியும். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு அணையின் நீர்மட்டம் 8 அடிக்கு குறைவாக சென்றது. இதனால் அணையிலிருந்து எடுக்கப்படும் தண்ணீரின் அளவு 3 கோடி லிட்டராக குறைக்கப்பட்டது. இந்நிலையில் கேரளாவின் தென்மேற்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்கியது. அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் பரவலாக மழை பெய்தது. இதனால் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்தது. கடந்த 10 நாட்களுக்கு முன்பு அணையின் நீர்பிடிப்பு பகுதியில் அதிகபட்சமாக 12 சென்டிமீட்டர் மழை பதிவானது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து வருகிறது. அணையின் நீர்மட்டம் கிடுகிடுவென உயரத் தொடங்கியது. இன்று காலை நிலவரப்படி அணை நீர்பிடிப்பு பகுதியில் 18 மில்லிமீட்டர் மழை, அடிவாரத்தில் 7 மில்லிமீட்டர் மழை என மழை அளவு பதிவானது. வருண பகவானின் கருணை மழையால் அணையின் நீர்மட்டம் 29 அடியாக உயர்ந்தது. இதே நிலை நீடித்தால் அணை முழு கொள்ளளவான 50 அடியை எட்டும் வாய்ப்பு ஏற்படும்.